Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
Tamil சினிமாவில் முன்னணி நட்சத்திரமாக வலம் வரக்கூடிய நடிகர் அஜித் இப்போது மகிழ் திருமேனி இயக்கத்தில் விடாமுயற்சி படப்பில் பிஸியாகவே இருக்கார். பல மாதங்களாக எடுக்கப்பட்ட இந்த படம் இடையில இடைவெளி விடப்பட்டு இருந்தது. அதுக்கப்புறமா திரும்ப இந்த படத்துடைய படப்பிடிப்புகள் தொடங்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில் திடீர்னு படப்பிடிப்பை விட்டுட்டு அஜித் சென்னை திரும்பியிருக்காங்க. விமான நிலைய வீடியோக்களும் வெளியாகி இருக்கு. அவங்க திடீர்னு சென்னை வந்ததுக்கு காரணம் அவங்களுடைய மனைவியும் நடிகையுமான ஷாலினி உடல் நலக்குறைவால் ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களோட இருந்த நேரத்தில் இருக்கணும் அப்படின்னு திடீர்னு சென்னை வந்திருக்காராம். மருத்துவமனையில் அஜித்தோட எடுத்துக்கிட்ட ஃபோட்டோவை ஷாலினியை தன்னுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.